Welcome to face mask தற்காம. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிணையதை தடுக்கிறதே கேபி முனுசாமி தான். கேபி முனுசாமிக்கு இதில் என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஏற்கனவே தலைவர்னாலையும் பார்த்தீங்கன்னா கட்சியில் நீக்கப்பட்டவர், அம்மாவால் ஒதுக்கப்பட்டவர். ஸோ இப்போ இருக்க சூழ்நிலை திருப்பி ஓபிஎஸ் இணையும் போது பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக ஒதுக்கி விட்ருவாங்க. அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமியை பிரெயின் வாஷ் பண்ணுறது. ஓபிஎஸ் உள்ள வந்தாருன்னா உங்களை காலி பண்ணி விட்ருவாரு. தென் மாவட்டங்கள் அவர் தான் முடிவெடுப்பார், யார் வேட்பாளர் அவர் தான் சூஸ் பண்ணுவார். அப்புறம் கொஞ்சம் படிப்படியாக பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்பாட்டில் கட்சி போயிடும் அப்படின்னு பண்ணி வந்து ஒரு பயமுறுத்தி வச்சிருக்காரு. அதனாலவே ஓபிஎஸும் சசிகலா இணைக்காமே இருக்காரு. இப்போ ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன், சசிகலா இணைக்க மாட்டேன்னா அவங்க சுற்றுப்பயணம் போயிட்டாங்க. அவங்க யாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடியை பெரிய பெரிய லெவலில் விமர்சிக்கவே இல்லை. ஆனால் எடப்பாடி தான் தொடர்ந்து விமர்சிச்சுட்டு இருக்காரு. அப்போ விமர்சிக்கிறது தெரியுது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது. சசிகலா சுற்றுப்பயணம் மிகப்பெரிய கும்பலை காமிக்கிறது, ஓபிஎஸ்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து போஸ்ட் அடித்து ஒட்டுறது. ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைமை பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஊண்டி நிற்கிறன்றது தெரியுது. ஸோ அவரோட பதவி போயிருமோன்ற மாதிரி ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே இருக்குது. முப்பது மாவட்ட செயலர் தூக்கிட்டு புது மாவட்ட செயலர் போடலாமான்ற ஒரு எண்ணத்துக்கு இருந்தாலுமே அது பண்ணவே முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்கள் பொதுச்செயலர் பதவியே காலியாயிருன்ற மாதிரி. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபி முனுசாமியால் தான் கட்சியை ஒன்றிணைன்ற மாதிரி கேசி பழனிசாமி கூட ஒன்று ஒரு தடவை சொல்லியிருந்தார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the video.